Same air we breathe is the same air we eat, right?
வணக்கம், நான் Tamilpriya. இது நம்மளோட ரெண்டாவது வருஷம் விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு நடத்தும் காய்கறி மற்றும் விதை திருவிழா.
எல்லாரும் அதை சாப்பிட்டா மதியத்துக்கு அதான் சாப்பிட போறோம் எல்லாரும். ஸோ அந்த மாதிரி ஒரு அசோசியேஷன் உங்கள்கிட்ட இருக்கும்போது இது எந்த அளவுக்கு நம்ம ஆர்கானிக்காக கொண்டு போக முடியும், மண்ணுக்கு வந்து எந்த மாதிரி தீர்வுன்னு நினைக்கிறேன்.
இங்க பாத்தீங்கன்னா ஒரு 800 ரகத்துக்கு மேல எல்லாமே காய்கறி கிழங்குகள் காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அதுல தக்காளி மட்டும் ஒரு 100 ரகத்துக்கு மேல இருக்குங்க.
சில பேர் வந்து சமீபத்தில் ஒரு மீட்டிங்ல வந்து ஒரு பெரிய இயற்கை விவசாயி கிட்ட அவரும் பேர் சொல்ல வேண்டாம், நான் நெகட்டிவ் பேசும்போது நான் பேர் சொல்ல மாட்டேன்.
இப்ப தக்காளி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிலோ ஒரு 100 ரூபாய்க்கு மேலையெல்லாம் கூட போச்சு. ஆனா நம்ம வீட்டுல ஒரு தக்காளி செடி வச்சிருந்தோம்னா அதுல நம்மளுக்கு தேவைக்கு எடுத்துக்கலாம்.
அவர் என்ன சொல்றாரு, அமைச்சர்கிட்ட மீட்டிங்ல என்ன சொல்லிட்டாரு, மாடு இல்லாம இயற்கை விவசாயம் பண்ண முடியாது அப்படின்ட்டாரு.
ஆனா நம்ம நிறைய பேர் பண்றதே கிடையாது அதையே. இப்ப பாத்தீங்கன்னா இங்க 100 ரகத்துக்கு மேல வச்சிருக்கிறோம்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
எல்லாமே நம்ம வீட்டுல விளைய வைக்கிறதாங்க.
உங்களால முடிஞ்சா மாடு வச்சு யூஸ் பண்ணுங்க.
தோட்டம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
மாடு உங்ககிட்ட இல்லையா, ஆட்டு சாணியை யூஸ் பண்ணலாம், நீங்க பன்னி சாணியை யூஸ் பண்ணலாம், நீங்க கோழி கழிவை யூஸ் பண்ணலாம்.
இத்தனை ரகமும் நம்ம இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே விளைய வச்சதுதாங்க. எல்லாராலையும் முடியும். கண்டிப்பா ஒரு செடியாவது வச்சாவது நம்ம வளர்த்தலாம்.
ஒண்ணுமே இல்லைன்னா நம்ம கழிவையும் யூஸ் பண்ணலாம். ரைட்?
இது பாத்தீங்கன்னா நம்ம போலூர் வரி தக்காளிங்க.
எரு தயாரிக்கிறதுக்கு எங்க வேணாலும் நீங்க சாணியை யூஸ் பண்ணலாம்.
இது நம்மளோட இங்க மண் சார்ந்த ரகம்.
அதை பற்றி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
இதுல நம்ம பாக்குறப்பவே தெரியுங்க, இந்த தோல் பாத்தீங்கன்னா ரொம்ப மெல்லிசா இருக்கும்.
மாடு இல்லாம பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல தான் நிறைய பேர் மாடு வாங்க முடியும். இது ரெண்டாவது, மாடு வந்து நம்ம நாட்டு மாடா இல்லை வெளிநாட்டு மாடா, அதாவது தேசி மாடா பரதேசி மாடான்னு கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இதுக்குள்ள இருக்கிற சதைப்பட்டு அவ்வளோ இருக்குங்க. விதைகள் அதிகமா இருக்கும். நம்ம கட் பண்றப்பவே அவ்வளோ ஜூசியா இருக்குங்க. நம்ம இப்ப சமையலுக்கு பயன்படுத்தணும்னா புளி கொஞ்சமா போட்டா போதும், இந்த தக்காளி போட்டாலே போதுங்க.
உங்ககிட்ட எந்த மாடு இருந்தாலும் அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
நம்ம சின்ன வயசுல வந்து அப்படிதான் சாப்பிட்டுருப்போம். இப்ப பாத்தீங்கன்னா இதெல்லாம் வர்றதே கிடையாது. இப்ப நாட்டு ரகத்தை மறுபடியும் நம்ம மக்கள் தேடி போறாங்க.
நாட்டு மாடு இருந்தால் ரொம்ப சௌகரியம். இல்லை உங்ககிட்ட வெளிநாட்டு மாடு வாங்கிட்டீங்க
இந்த ரகத்தெல்லாம் தேடி வர்றாங்க. கண்டிப்பா விவசாயிங்க வந்து இதை கையெடுத்து நம்ம கொண்டு வரணுங்க.
யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நிறைய டேட்டா வந்து இந்த தமிழ்நாட்டில் கொடுத்துருக்கிறது வந்து based on western countries.
இங்க இருக்கிற எல்லாமே நம்மளால விளைய வைக்க முடியும். நம்ம இங்க காட்சிப்படுத்தி இருக்கிற அத்தனையுமே விளைய வச்சு நம்ம சந்தைக்கு கொண்டு வரலாங்க.
Western கண்ட்ரீஸ்ல எப்படின்னா மாடு வாங்கினாங்கன்னா ஸ்டால் ஃபீடிங் தான், அதாவது உட்கார வச்சு மாட்டை தீவனம் மட்டும் தான் கொடுப்பாங்க.
இப்ப விதைகள் கேட்கறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த தக்காளி வந்து மார்க்கெட்ல கேட்பாங்க.
அந்த தீவனத்துல ஆன்டிபயோட்டிக் இருக்கும், ஹார்மோன்ஸ் இருக்கும்.
அதனால விவசாயிகள் வந்து இதை முன்னெடுத்து கண்டிப்பா இந்த தக்காளி, கத்திரி எல்லா ரகத்தையுமே வந்து விளைய வைக்கணுங்க.
அந்த ஆன்டிபயோட்டிக் 100% சாப்பிடும். இங்க என்னதான் வெளிநாட்டு மாடு வாங்கினாலும் புல்ல போடுவாங்க, வைக்கல போடுவாங்க, உண்ணியை போடுவாங்க, தவிடு போடுவாங்க, புண்ணாக்க போடுவாங்க, மேய வைப்பாங்க.
மார்க்கெட்டுக்கும் கொண்டு வரணும். மக்கள்கிட்ட நாங்க விழிப்புணர்வு மட்டும்தான் ஏற்படுத்த முடியும். மார்க்கெட்டுக்கு கொண்டு வர்றது விவசாயிங்க கிட்ட தான் இருக்குங்க.
அதனால இந்த